ஒரு வீடு, அந்த வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. அப்பா வந்து இந்த ரெண்டு பசங்களும் சின்னவங்களா இருக்கும்போதே என்ன சொல்றாரு, டேய் நீங்க கரெக்டாக படிச்சிடணும், உங்களுக்கான தேவைகள் இதெல்லாம் நீங்க செய்யணும், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க லைஃப்ல நல்லா இருப்பீங்கடா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. ஒரு பையன் அப்பா சொன்னதெல்லாம் கரெக்டாக கேட்டுக்கிட்டு சரியா செஞ்சு அதே மாதிரி நல்லாவே டெவலப் ஆயிட்டான். ஒருத்தன் தருதலையா பேச்சே கேட்காம சுத்திக்கிட்டு இருந்தான், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்குறதுங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா அப்பா சொன்னதெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கேட்டு வளர்ந்த பையன் அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் எடுத்து ஒழுங்கா செயல்படாத ஒரு பையனுக்கு வந்து வாரி இறைச்சா அது இன்னொரு பையன் பேச்சை கேட்டு நடந்தான்ல அவனுக்கு செய்யற அநீதியா இருக்கும் இல்லையா? அதுதான் இப்ப இருக்கக்கூடிய இந்திய சூழல்ல நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு இந்திரா காந்தி பீரியட்ல நமக்கு கொடுத்த அஷூரன்ஸ் 1975 சென்சஸை வச்சு தான் செய்யப்படும், அதுக்கு மேல வேற எதையும் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதால தான் நம்ம பாப்புலேஷனை ரொம்ப முனைப்போட கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த மாநிலங்கள் அதை பற்றி கவலையப்படாமல் இன்னும் பாப்புலேஷன் அதிகமாகிட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த 15வது ஃபினான்ஷியல் கமிஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க, 1975ல இருக்கக்கூடிய சென்சஸ் டேட்டாவை நாங்கள் இனிமேல் பார்க்க போகிறதில்ல, 2011 சென்சஸ் டேட்டாவை அடிப்படையாக வச்சு தான் இந்தியாவில் மாநிலங்களுக்கு நடுவில் நிதி பங்கீடுன்னு இருக்க போகுது. இதுதான் தென்னிந்தியாவுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்க போகுது. நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கொடுத்த உத்தரவாதத்தை அடிப்படையாக வச்சு தான் தென்னிந்திய மாநிலங்கள் முழு மூச்சா பாப்புலேஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு அதையே ஒரு குறையாக பார்த்து அதிகமான அளவுக்கு மக்கள் தொகை இந்தந்த ஸ்டேட்ஸ்ல தான் இருக்கு, அதனால அவங்களுக்கு அதிகமாக நிதி கொடுக்கணும், உங்களுக்கு நிதியை வந்து குறைச்சி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது உங்க பேச்சை கேட்டு நடந்ததுக்காக எங்க முதுகுல குத்துற மாதிரி இருக்காதா அப்படிங்கிறது தான் தென்னிந்திய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பாலிசி மேக்கர்ஸ் முக்கியமாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.